அனைவருக்கும் வணக்கம். ஒரு காட்டுல சிஷ்யன்மார்களும் குருவும் நடந்து போயிட்டு இருக்காங்க. நடந்து போயிட்டு இருக்கக்குள்ள அந்த குருவுக்கு தண்ணி தாகம் எடுக்குது. தாகம் எடுத்த உடனே அந்த குரு வந்து சுற்றி பார்க்குறாரு. எந்த தண்ணி குடிக்கிறதுக்கான எந்த குளமும் இல்லை. இப்போ சுற்றி பார்க்கக்குள்ள வீடும் இல்லை. அப்படியே போயிட்டுருக்காங்க. அப்போ சிஷ்யர், அந்த கூட்டத்தில் இருக்கிற சிஷ்யர் ஒருத்தவர் கேட்குறாரு, மாயை என்ன என்ன அப்படின்னு சொல்லுங்க குருவே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு என்ன பண்ணியிருக்காரு அந்த குரு, எனக்கு ரொம்ப தாகமாக இருக்குது, நானும் தாங்கி பார்க்குறேன், என்னால் நாக்கு வறட்சி தாங்க முடியல, ஏதாவது பக்கத்தில் ஏதாவது வீடு இருக்கான்னு பார்த்து கொஞ்சம் குடிக்கிறதுக்கு தண்ணி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விடுறாரு. அப்போ அந்த சிஷ்யர் வந்து போகிறாரு. கொஞ்சம் தூரம் போய் சுற்றி பார்க்குறாரு. ஒரு வீடு ஒன்று தெரியுது, ஒரு குடிசை ஒன்று தெரியுது. அந்த குடிசைக்கெல்லாம் போகிறாரு. போனால் அங்கே வந்து ஒரு அழகான பெண் ஒருத்தவங்க இருக்காங்க. இந்த மாதிரி குடிக்க தண்ணி கேட்குறாரு. தண்ணி கேட்டவுடனே அந்த பெண்ணு குடத்தை பார்க்குறாங்க, தண்ணி இல்லை. நீங்கள் உட்காந்துருங்க, இங்கே தூரத்தில் ஒரு குளம் ஒன்று இருக்குது, உங்களுக்கு தெரியாமல் வந்துட்டீங்க, நான் போய் அந்த குளத்துல தண்ணி பிடிச்சிட்டு வந்து கொடுக்குறேன், கொஞ்சம் நீங்கள் வந்து ஓய்வு எடுத்துங்க அப்படின்னு அந்த சிஷ்யர் சொல் சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து தண்ணி பிடிக்க கிளம்புது. இப்போ அந்த சிஷ்யர் என்ன பண்ணாரு, ரொம்ப தூரம் நடந்து வந்த களைப்பில் என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருந்த திண்ணையில் அப்படியே அசந்தாரு, தூங்கிட்டார். இப்போ தூங்கின உடனே இந்த பெண்ணு வந்து அவர் அழகாக இருக்கான்னு மனசில் ஒரு எண்ணம் அவருக்கு உதிச்சிருச்சு. உதிச்ச உடனே இந்த கனவு வருது தூக்கத்தில். அந்த கனவுல அந்த பெண்ணை வந்து இவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறார். இந்த சிஷ்யர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறார். கல்யாணம் பண்ணிட்டு குடும்பம் நடத்துகிறாங்க. கொஞ்ச நாள் ஆகுது, குழந்தை பிறக்குது. அப்புறம் இவர் என்ன பண்ணுறாரு, அந்த காட்டிலே தங்கி அங்கே இருக்கிற வேலையெல்லாம் இவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த மனைவியும் வீட்டை பார்த்துக்கிட்டு சமைச்சு எல்லாம் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் ஆகுது, இன்னும் ஒரு குழந்தை பிறக்குது. அப்படி குழந்தை பிறக்குது. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, குடும்பம் பெருசானதுனால ஆடு மாடெல்லாம் வளர்க்குறாங்க. சாப்பாட்டுக்கு தேவையான அங்கே இருக்கிற நிலத்தெல்லாம் உழுதுட்டு ஆடு மாடை வளர்த்துக்கிட்டு பராமரிச்சுக்கிட்டு அதில் பால் கறந்து குடிச்சிக்கிட்டு அதை மாதிரி வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு பார்த்தா ஒரு பெரிய காட்டாறு வெள்ளம் வருது. அந்த வெள்ளம் வெள்ளத்தில் மனைவி குழந்தைங்க எல்லாம் அடிச்சுட்டு போயிடுறாங்க. ஒன்று ஒன்றா அடிச்சுட்டு போயிடுறாங்க. இவர் கத்துறாரு, கதறாரு, யாரையும் இவரால் காப்பாற்ற முடியல. இவரையே இவரால் காப்பாற்ற முடியாமல் தண்ணியில் அடிச்சுட்டு போறாரு. வீடும் அடிச்சுட்டு போயிடுச்சு, அவரு ஆடும் அடிச்சுட்டு போயிடுச்சு, மாடும் அடிச்சுட்டு போயிடுச்சு, எல்லாமே அடிச்சுட்டு போயிடுச்சு வெள்ளத்தில். இவரால் எதையுமே பண்ண முடியல, காப்பாற்றவே முடியல, எதையுமே காப்பாற்றவே முடியல. முயற்சி பண்றாரு, காப்பாற்றவே முடியல. அப்ப இவர் மட்டும் என்ன பண்றாரு, ஒரு மரத்தை பிடிச்சிக்கிறாரு. கெட்டியமா மரத்தை பிடிச்சிக்கிட்டு எல்லாத்தையும் பார்க்குறாரு. ஆடு அடிச்சுட்டு போறது, மாடு அடிச்சுட்டு போறது, மனைவி அடிச்சுட்டு போறது, குழந்தைங்க அடிச்சுட்டு போறது எல்லாத்தையும் பார்த்து அழுகுறாரு. துக்கம் தாங்க முடியாம அழுகுறாரு. அவரால் கண்ணீர் சொட்ட சொட்ட அழுகிறார். இப்ப இந்த குரு இருக்காருல்ல, சிஷ்யரை தண்ணி வாங்க அனுப்புறாருல, ரொம்ப நேரம் ஆனதுனால குருவா அந்த வீடை கண்டுபிடிச்சி தேடி வந்துடுறாரு. வந்து அந்த சிஷ்யர் வந்து உறக்கத்துல இருந்தார் இல்லையா, அவரை தட்டி எழுப்புறாரு. தட்டி எழுப்பின உடனே அவரு அழுதுகிட்டே எந்திரிக்கிறார். அந்த சிஷ்யரு அழுதுகிட்டே எந்திரிக்கிறாரு. ஏன்பா அழுவுற அப்படின்னு அந்த குரு கேட்கிறாரு. அதுக்கு அந்த சிஷ்யர் நடந்ததெல்லாம் சொல்றாரு. இந்த மாதிரி தண்ணி வாங்க வந்தேன், பொண்ணு அழகா இருந்தது, படுத்து தூங்கிட்டேன், கனவுல வந்து அது அந்த பொண்ணு மனைவியாகவும் குழந்தை குட்டியெல்லாம் பிறந்து குடும்பஸ்தனா ஆகி பெரிய விவசாயம் பண்ணி பெரிய குடும்பஸ்தன் ஆயிட்டேன் அப்படின்னு சொன்னார்.
அப்ப எல்லாம் ஒரு நாள் வெள்ளத்துல அடிச்சிட்டு போயிடுச்சு, நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் சொன்னார். சொன்ன உடனே இதுதான் மாயை அப்படின்னு சொன்னார். இந்த தூக்கத்துல நீ என்ன கனவு கண்டியோ அதற்கு பேரு தான் மாயை. அந்த மாயை கனவில் நீ காண் கண்டு கொண்டு இருக்கக்குள்ள எப்படி தெரிஞ்சது? உண்மையா தெரிஞ்சது. மனைவி இருந்தது உண்மையா, கல்யாணம் நடந்தது உண்மையா, ஆடு மாடு இருந்தது உண்மையா, குழந்தை பிறந்தது உண்மையா, எல்லாம் உண்மையாகவே தெரிஞ்சது. திடீர்னு ஒரு நாள் என்னாச்சு? எல்லாம் ஒரு நாள் ஆத்துல அடிச்சுட்டு போயிடுச்சு இல்லையா? அதே போல இந்த உலகவாசிகள் எல்லாம் ஒரு நாள் இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஒரு நாள் எல்லாருமே ஆத்துல அடிச்சுட்டு போற மாதிரி இந்த ஜீவனை விட்டுட்டு, இந்த உடலை விட்டுட்டு இந்த ஜீவன் வெளில போயிடும். அப்ப எல்லாம் என்ன ஆவாங்க? இறந்துருவாங்க. அப்ப என்ன ஆகும்? நீ அழுது புலம்புவ. இதுதான் மாயை. இப்படிதான் இந்த உலகம் வாழ்ந்துகிட்டு இருக்கு. எப்படின்னா, ஒரு உயிர் போகக்கூடிய உயிருக்காக எல்லாத்தையும் இழந்து நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு அந்த குருநாதர் சொன்னாராம். அப்ப இந்த மாயை எப்படி இருக்குமா? உண்மை போல இருக்குமா. எல்லாமே இருக்கு. நீங்க பாக்குறப்ப உங்க மகன் எல்லாம் பேரன் பேத்தி குழந்தைகள் சொத்து எல்லாம் இருக்கும். நீங்க என்ன பண்ணுவீங்க? ஒரு நாள் வயசானவன எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்க கிளம்பிடுவீங்க. அப்புறம் அவங்களுக்கு வயசான அவங்களும் விட்டுட்டு அவங்க கிளம்பிடுவாங்க. அப்ப இந்த சொத்துகள் இது எல்லாமே அதுவும் ஒரு நாள் போயிடும். இதுக்கு பேருதான்ப்பா மாயை. அப்ப இந்த உயிரை என்ன பண்ணணும்? நிரந்தரமாக்கும். நிரந்தரமாக்கிறதுக்கான வழிமுறையை நம்ம வந்து செய்யணும். இந்த மாயையில சிக்கிக்க கூடாது. ஆனா மாயையில சிக்கிக்காம இருப்பது என்பது மிகப்பெரிய புத்திசாலித்தனம். மாயையில சிக்காம மனிதனால வாழ முடியாது. ஆனால் சிக்கினாலும் நம்ம அறிவை கொண்டு அதிலிருந்து விடுபடுவதற்கான வழிமுறைகளை சரியாக செய்ய வேண்டும். அப்படிதான் நண்பர்களே, இந்த மாயையில் சிக்கி இந்த மனிதர்கள் மிகவும் அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதிலிருந்து கடை தேறுவதற்கான குருவை நீங்க தேடி செல்ல வேண்டும். அந்த குரு சரியான குருவாக இருக்கணும். அப்படி சரியான குருவாக இருந்தால் உங்க வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுவார். நன்றி, வணக்கம்.